பூந்தமல்லி பஸ் ஸ்டாப் வந்து ரெண்டரை கிலோமீட்டர்ல இருக்கு கரெக்டா. பெங்களூர் ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் தான். ஃபுல்லா வீடுங்க, ஃபுல்லா காம்பவுண்ட் போட்டிருப்போம், பிளாக் டாப் ரோடு போட்டிருக்கோம். ஸ்ரீபெரும்புதூர் சிப்காட் இருக்கு, அப்புறம் திருமழிசை சிட்கோ இருக்கு. கோயம்பேடு மார்க்கெட்டும் இங்க தான் வரும். வெளியில போனோடனே அப்படியே மெட்ரோ ஸ்டேஷன் ஏறிக்கலாம். இரநூறு மீட்டர்ல ஸ்பாட்டன் ஸ்கூல். இங்க இருந்து ரெண்டரை kilometre Chennai public school, Queensland E V P. Market ரேட்ல இருந்து ரெண்டாயிரம் நம்ம கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்களால லோன் பண்ணி கொடுக்க முடியும். சிஎம்டி அப்ரூவ், ரெரா அப்ரூவ் தான்.
Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அசத்தலான ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் சைட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் சைட் எதுக்காக வாங்கணும், ஒரு ஃபேமிலி ஆளுங்க எதுக்காக வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல பிரதர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
வாங்க ஜி, நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் வீடியோல ஜாயின் பண்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சோ சூப்பர். உங்களை பத்தி சொல்லுங்க, உங்களுடைய சைட் எந்த இடத்துல லொகேட் ஆயிருக்குங்கிறதையும் சொல்லிருங்க.
என்னோட நேம் வந்து எட்வின் பிரபு. இந்த சைட் நேம் வந்து தனலட்சுமி நகர். ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பூந்தமல்லி பஸ் ஸ்டாப் வந்து ரெண்டரை கிலோமீட்டர்ல இருக்கு கரெக்டா.
ஓகே okay
டுவர்ட்ஸ் பெங்களூர் ஹைவேஸ்ல தான். அதாவது Bangalore highways just ஒரு இரநூறு மீட்டர் தான். தெரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம அவுட்டர் ரிங் ரோட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல நம்ம சைட் ரீச் ஆயிடலாம்.
okay
இதையும் தாண்டி இன்னும் நல்லா சொல்லணும் அப்படின்னா நம்ம பூந்தமல்லியில நசரத்பேட்டையில தான் வந்து பூந்தமல்லி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அங்கிருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல பெங்களூர் ஹைவேஸ் வந்து ஒரு இரநூறு மீட்டர்ல ஃபுல்லா வீடுங்க இருக்கும். சைட்ல உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி தான் தனலட்சுமி நகரம் வந்து நம்ம அமைச்சிருக்கோம்.
okay super super.
நம்ம
நம்ம சைட்டுக்குள்ள பொறுத்த வரைக்கும் அம்யூனிட்டிஸ் எப்படி, பிளாக் டாப் ரோடு எக்ஸாம்பிள் அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி.
இல்ல நீங்க பாத்துட்டே தான் இருக்கீங்க. ஃபுல்லா காம்பவுண்ட் போட்டிருப்போம்.
Okay
ஃபுல்லா கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் மாதிரி தான். பட் மெயின்டெனன்ஸ் கிடையாது.
oh
ஸோ நம்ம வெளியாளுக்கு ஒரு ரூபா வரக்கூடாது, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு டோட்டலா வந்து நம்ம காம்பவுண்ட் போட்டோம்.
okay
அப்புறம் வந்து பிளாக் டாப் ரோடு போட்டிருக்கோம். பிளான்ட் வந்து அவனி ட்ரீஸ் வச்சு கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே. அப்புறம் ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனியாக என்ட்ரன்ஸ் கொடுக்குற மாதிரி வச்சிருப்போம்.
okay
அதாவது ரெடி பண்ணிட்டு சைட்டு டெவலப் பண்ணிட்டு ஒவ்வொரு பிளாட்டுக்கும் சின்ன ஸ்பெசிஃபிக்கான என்ட்ரன்ஸு. ஸோ வந்து செக்யூரிட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சைட் லான்ச் பண்ணலை. பட் நம்ம வந்து இபி கம்மா அப்ளை பண்ணியிருக்கோம் street லைட்டுக்கு.
okay okay
ஸோ அது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம லான்ச்சிங்கே பண்ண போகிறோம். ஸோ அது முன்னாடி வரைக்கும் பண்ணல.
super.
பட் நம்ம பிளாட்லாம் புக்கிங் போயிட்டு தான் இருக்கு. நம்ம
ஓகே, எந்த ஒரு சைட்லயும் பாத்தீங்கன்னா இவ்வளவு ப்ராடான ரோட பார்க்கவே முடியாது.
கண்டிப்பா
ஸோ அந்த இடத்துல பிளாட்டை போட்டு அதை சின்னது பண்றதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ ரோடு பொறுத்த வரைக்கும் ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணதுக்கு உண்டான காரணம் என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல நம்ம ஆக்சுவலா வந்து இந்த நம்ம நம்ம லேண்ட் ஓனர் இருக்காங்க. ஸோ அவங்க எதுவுமே வந்து இது வரைக்கும் நாற்பத்தி மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. எந்த சைட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா பதினாறு அடி ரோடு இருபது அடி ரோடு இருக்கே இருக்காது. இப்பதான் மினிமம் இருபத்தி நாலு அடி ரோடு. இதுக்கு முன்னாடி நாற்பது அடி ரோடு முப்பது அடி ரோடு தான் போட்டுட்டு இருந்தோம்.
ஓகே
இப்பதான் வந்து இருபத்தி நாலு அடி ரோடுக்கே வந்திருக்கோம் நம்ம.
okay
ஏன்னா அந்த மாதிரி நம்ம எல்லா சைட்லயுமே முப்பது அடி road, forty feet road, thirty feet road, twenty four feet road தான் போட்டுட்டு இருக்கோம்.
super super
சின்ன லேஅவுட்டா இருந்தாலும் அப்படிதான். நம்ம பத்து பிளாட் பன்னெண்டு பிளாட் போட்ட லேஅவுட் இருக்கு, இருபத்தோரு பிளாட் போட்ட லேஅவுட் இருக்கு, முப்பது அடி தான் ரோடு போடுவோம் நம்ம.
சூப்பர் பிரதர். இன்னொரு ஒரு யூனிக்கான விஷயம் நம்மளுடைய சைட்ல கிரீனரியா மெயின்டைன் பண்ணிருக்கீங்க.
சொல்லுங்க. ஆமா, இல்ல எல்லாருமே இன்னைக்கு எதிர்பார்க்கறது அதுதான் எதிர்பார்க்க.
ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
கொஞ்சம் உள்ள போனோம்னா கொஞ்சம் கிரீனிஷா இருக்கணும், கொஞ்சம் நல்லா இருக்கணும், அட்ராக்ஷனா இருக்கணும் அப்படின்றக்காக நம்ம இந்த அவனி ட்ரீஸ்லாம் நம்ம வச்சு கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே, இப்போ ஸ்கொயர் ஃபீட்டா கொடுக்குறீங்களா சென்டா கொடுக்குறீங்க?
இல்ல நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட்டா தான் கொடுக்கோம். இது பக்கா டைரக்ட் சிஎம்டி அப்ரூவ் லேஅவுட் தான். நம்ம சிஎம்டி அப்ரூவ்டு வாங்கி ரெரா அப்ரூவ்டு வாங்கியிருக்கோம்.
ஓகே,
டோட்டலா முப்பத்தி நாலு பிளாட்டு ஒரு ஏக்கர் முப்பத்தோரு சென்ட் முப்பத்தி நாலு பிளாட்டா பிரிச்சிருக்கோம். அதுல ஒரு ஷாப் ஒன்று இருக்கு. டோட்டலா முப்பத்தஞ்சு பிளாட் வரும்.
முப்பத்தஞ்சு பிளாட்ல எவ்வளவு சேல் ஆயிருக்கு, எவ்வளவு இருக்கு பேலன்ஸ்?
ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு பிளாட் சோல்ட் அவுட் ஆயிருச்சு.
பதிமூணு பிளாட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
சோல்ட் அவுட் ஆயிருச்சு.
பேலன்ஸ் இருக்கிறதுக்கு ஆஃபர் கொடுத்து மூவ் பண்ண போறோமா எப்படி?
இல்ல ஆக்சுவலா எல்லாம் நம்ம இப்போ லான்ச்சிங்க்கு முன்னாடியே ஒரு ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா நான் லான்ச் பண்ணல.
ஓகே,
ஏன்னா நான் சொன்னல உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், கம்பம் ஒன்றும் வரவே இல்லை. ஆக்சுவலா கம்பத்துக்காக தான் வெயிட்டிங். ஏன்னா உங்களுக்கு இபிஐ பத்தி தெரியும், அப்ளை பண்ணா கம்பல்சரி இன்னைக்கு ஆன்லைன் வருஷப்படி தான் உங்களுக்கு வரும்.
கண்டிப்பா. ம்
ஸோ அப்ளை பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு டென் டேஸ்ல வந்துடும். எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நாங்கள் லான்ச்சிங் பண்ணிடுவோம். ஏன்னா கம்பம் போட்டதுக்கு அப்புறம் தான் லான்ச் பண்ணோம். அதுக்கு முன்னாடியே நம்ம புக்கிங் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறுபான்னு பண்ணுறோம். லான்ச்சிங்க்கு முன்னாடி நம்ம பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் பண்ணுறோம். அதாவது ஃபோர் ட்ரிபிள் நைன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பர்டிகுலரா ஃபேமிலி ஆளுங்களுக்கு அப்படி டார்கெட் வச்சு சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஒரு பத்து பிளாட் வாங்கி போடுறேன், எப்படி இருக்கும் ஃபியூச்சர் அப்ரிசியேஷன்?
ஸோ ஆக்சுவலாக அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெங்களூர் ஏரியாவில் நிறைய பேருக்கு தெரியும். இங்கே பிளாட்டு பார்க்குறவங்களுக்கு நான் பெருசாக சொல்ல வேணாம், இருந்தாலும் நான் சொல்கிறேன் ஆக்சுவலாக கேட்டுக்கங்க. ஏன்னா நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏரியாஸ் வந்து இரநூறு மீட்டர் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு. இன்னொரு விஷயம்னா அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெங்களூர் ஏரியாஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிப்காட், ஸ்ரீ ஸ்ரீபெரும்புதூர் சிப்காட் இருக்கு, அப்புறம் திருமழிசை சிட்கோ இருக்கு. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒர்க்குக்கும் சரி டெவலப்மெண்ட் சரி. ஸோ இது இதெல்லாம் இருக்க அப்ரிசியேஷன் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் அப்ரிசியேஷன் இது இருக்கு. அப்புறம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஸோ அதை இப்போ வந்து மூணா பிரிச்சுட்டாங்க.
ஆமா. ஓ
ஸோ சவுத் சைடு போறதுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பிரிச்சாங்க, ஜிஎஸ்டி ரோடு, ஜிஎன்டி ரோடு, அதாவது வந்து நார்த் சைடு போறதுக்கு அந்த கல்கட்டா ஹைவே சொல்லுவாங்க, ஜிஎஸ்டி, அது ஜிஎன்டி ரோடு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அதை மாதவரத்துல பிரிச்சிட்டாங்க பஸ் ஸ்டாண்டு.
Okay okay okay
ஸோ அந்த bus எல்லாம் அப்படியே போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல ஒன்லி பெங்களூர், அதாவது கர்நாடகா, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாதிரி தான் போயிட்டு வந்துட்டு இருக்கு.
ஓகே.
அந்த பஸ் ஸ்டாண்டையும் இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை இப்போ லூலு மால் கொடுத்தாங்க.
ஓ
அதையுமே இப்போ இங்கே ஷிஃப்ட் பண்றாங்க. குத்தம்பாக்கம்ன்ற இடத்துல தான் வந்து குத்தம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட், அதாவது இருபத்தெட்டு ஏக்கரா நாற்பத்தஞ்சு கோடி ரூபாயில பண்றாங்க.
சூப்பர் சூப்பர்.
ஆக்சுவலா மார்ச் மாசமே ஓ போன மாசமே இருபத்தஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணிருக்கணும். எயிட்டி பர்சன்ட் தான் ஒர்க் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த பஸ் ஸ்டாண்டிங்க தான் கொண்டு வந்துடுறாங்க.
ஓகே,
எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ஓப்பன் பண்ணிடுவாங்க.
சரி.
ஏன்னா அது இந்தியாவில பாத்தீங்கன்னா ஏர் கண்டிஷனரோட இருக்கிற ஒரே பஸ் ஸ்டாண்டு நம்ம குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தான்.
ஆமா.
ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கோயம்பேடு மார்க்கெட்டும் இங்கே தான் வருது.
ஓகே
ஸோ அதையும் அங்கே தான் ஷிஃப்ட் பண்றாங்க. இது அது அம்மா, அதாவது ஜெயலலிதா ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது இது வந்து சேட்டலைட் சிட்டின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் ஆனால் இதை அப்படியே மாத்திட்டாங்க, பஸ் ஸ்டாண்டா மாத்தி கோயம்பேடு மார்க்கெட்டா மாத்திட்டாங்க.
ஓகே
ஸோ அதனால அது வந்துச்சுன்னா இன்னும் பயங்கர அப்ரிசியேஷன்.
ஓகே.
இது மட்டும் இல்லாம ஆல்ரெடி பூந்தமல்லி வரைக்கும் உங்களுக்கு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, சரிங்களா? இப்போ அடுத்த அதாவது இதோட பிளானே வந்து நம்ம பரந்தூர்ல இப்போ புதுசா வந்து ஏர்போர்ட் ஓப்பன் பண்றாங்க.
கண்டிப்பா.
ஸோ அது வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் தான். இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷன் வந்து ஸ்ரீபெரும்புதூர் சிப்காட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க.
ஓகே,
ஸோ அது அடுத்த ஸ்டாப், அதாவது இப்போ நசரத்பட்டிக்கு அடுத்த ஸ்டாப் நம்ம சைட்ல இருந்து இரநூறு மீட்டர் சொல்றேன்ல, வெளியில போனோடனே அப்படியே மெட்ரோ ஸ்டேஷன்ல ஏறிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு பையர், ஒரு இடத்துல இடம் வாங்கணும்னு நினைச்சா நீங்க என்னெல்லாம் இருக்கணும்னு நினைப்பீங்க நீங்க?
கண்டிப்பா. சுத்தில வீடு இருக்கணும் ஃபர்ஸ்ட், கனெக்டிவிட்டி இருக்கணும், ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல், அதுதான் அந்த மாதிரி தான்.
ஆ அப்புறம் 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 அதான் அதாவது ஃபர்ஸ்ட் நீங்க பையர், அதாவது நானே ஒரு பையரா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன நினைப்பேன், நான் ஒரு இடம் வீடு வாங்கினா உடனே வீடு கட்டி குடியேறணும், அதுக்கு பக்கத்துல வீடு இருக்கணும், மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கணும், எனக்கு வந்து பஸ் ரெகுலரா இருக்கணும், வேலைக்கு போறதுக்கு ஈஸியா இருக்கணும், குழந்தைகள் விளையாடுறதுக்கு பக்கத்துல ஏதாவது தீம் பார்க் ஏதாவது இருக்கணும், மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கணும், பெரிய பஸ் டெர்மினஸ் பக்கத்துல இருக்கணும், ஸ்கூல் காலேஜஸ் பக்கத்துலேயே நடந்து போறதுல இருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடாது நினைப்பீங்களா?
ஆ ம் கண்டிப்பா. ஓகே ஓகே. ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அது எல்லாமே நம்ம சைட்ல இருந்து இருக்கு. ஏன்னா இங்க இருந்து ஒரு இரநூறு மீட்டர்ல ஸ்பாட்டன் ஸ்கூலு, ஸ்கூல்லாம் இரநூறு மீட்டர்ல அப்படியே ரைட்ல இரநூறு மீட்டர் போனீங்கன்னா பெங்களூர் ஹைவேஸ், சரிங்களா?
டேங்கப்பா. ஓ சூப்பர். ஓ ஓ சூப்பர். ம்
அப்படியே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிராவல் பண்ணீங்கன்னா குத்தம்பாக்கம் பஸ் டெர்மினஸ், புதுசா வர பஸ் டெர்மினஸ், அங்கே தான் கோயம்பேடு மார்க்கெட்டு.
super. Okay
அதே ரைட் சைடில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனீங்கன்னா Poonamallee railway station, sir metro railway station.
okay okay okay.
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஆப்போசிட்லேயே வந்துடும். ஸோ அதுமாதிரி காலேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதே ஒன்றரை கிலோமீட்டர்ல உங்களுக்கு பனிமலர் இன்ஸ்டியூட் இருக்கு.
Engineering college இருக்கு.
அங்க இருந்து bypass Sastha engineering college, Kings engineering college உங்களுக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டோல்கேட் வரைக்கும் வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜ் வரைக்கும் அவ்வளோ காலேஜஸ் இருக்கு, சரிங்களா?
என்ன ப்ரோ அமெனிட்டிஸ் அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்கீங்களே.
ஏன்னா ஸ்கூலும் அந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம ஸ்பாட்டன் ஸ்கூலு நடந்து போனாலே போயிடலாம்.
ஓகே
அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு இங்க இருந்து ரெண்டரை kilometre Chennai public school.
okay
வெளியில போயிட்டு லெஃப்ட் திரும்பினீங்கன்னா send Joseph international school.
Okay
அப்படியே ஒரு நாலு கிலோமீட்டர்ல போனீங்கன்னா Loyola international school, Marvic international school.
okay.
So ஸ்கூல்ஸும் அந்த அளவுக்கு இருக்கு. அதனால இதே எனக்கு பொழுதுபோக்கு வேணும்னா குயின்ஸ்லாண்டு இவிபி சினிமாஸ் அவங்க ட்ரேட் சென்டர் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்றாங்க.
ம் ஆமா, என்ட்ரன்ஸ்லேயே ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த ஆமா, அதாவது இன்னைக்கு வந்து யாருமே சொல்ல முடியாது நான் சிட்டிக்குள்ள இருக்கேன், எனக்கு எல்லாமே இருக்கு, எனக்கு மால் இருக்கு, அப்போ மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, எனக்கு பஸ் டெர்மினஸ் இருக்கு, இறங்கினா எல்லாமே இருக்கு அப்படின்னு சிட்டிக்குள்ள உள்ளவங்க மட்டும் சொல்ல முடியாது.
அமெனிட்டிஸ் இருக்கு.
இன்னைக்கு இங்க பிளாட் வாங்குறோம் தாராளமா சொல்லலாம், நெஞ்ச நிமித்திட்டு சொல்லலாம். என் வீட்டு பக்கத்துலயும் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, என் வீட்டு பக்கத்துலயும் வந்து சொல்லுங்க.
சரி பிரதர், எனக்கு ஒரே ஒரு டவுட் என்னன்னா, இப்போ நீங்க இந்த மெட்ரோ, இந்த ஃபியூச்சர் அமெனிட்டிஸ், இந்த டெவலப்மெண்ட்லாம் சொல்றீங்களா, அந்த டெவலப்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் இங்கே ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்கும்?
ம் ஆமா, அதாவது ஆக்சுவலா என்னன்னா இப்பவுமே சொல்றேன் நான் ஆக்சுவலா வந்து ஒரு த்ரீ த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு பேக் நான் வந்து பாரிவாக்கம் பூந்தமல்லிக்கு முன்னாடியே ஒரு சைட் ஒன்று போட்டேன்.
ம்
செல்லிங் ரேட்டு வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறு. அன்னைக்கு ரேஞ்சுக்கு வந்து மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டார்ட் தான் பண்ணியிருந்தாங்க.
ம்
இன்னைக்கு Kuthambakkam station metro railway station முடிய போது இன்னைக்கு ரேட்டு நான் அங்கிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் தாண்டி வந்து விற்கிறேன். இன்னைக்கு நான் என்ன ரேட்டு சொல்றேன், ஐயாயிரத்தி இரநூறுவா சொல்றேன்.
ம்
அப்போ ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி நான் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா பூந்தமல்லியில இருந்து ரெண்டரை கிலோமீட்டர் அதாவது உள்ள பாரிவாக்கத்துல போட்டேன். அங்கே நான் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா தான் போட்டேன். இன்னைக்கு மூன்று வருஷம் கழிச்சு வந்து நான் தாண்டுறேன். நான் பூந்தமல்லியை விட்டு வெளியில வந்து உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா சொல்றேன்னா அதோட அப்ரிசியேஷன் பாருங்க.
ஓகே.
நான் மட்டும் தாங்க ஐயாயிரத்தி இரநூறுவா சொல்லிட்டு இருக்கேன். நம்ம சைட்ல இருந்து தாண்டி ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி ஒரு கம்பெனி போட்டிருக்காங்க, அவங்க ஆறாயிரம் ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் சொல்லிட்டு இருக்காங்க, சரிங்களா?
ஆடேங்க அப்பா அப்பா.
நீங்க இன்னொரு விஷயம்னா நம்ம சைட்டுக்கு லெஃப்ட் திரும்புற இடத்துல, அதாவது மெயின் ரோட்ல இருந்து இரநூறு மீட்டர் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா லெஃப்ட் திரும்புற இடத்துல ஒரு கம்பெனி போட்டிருக்காங்க, ஆன் ரோடு பிளாட் போட்டிருக்காங்க. ஆன் ரோடு பிளாட் ஒரு மூணு பிளாட் இருக்கு, பதிமூணாயிரம் ரூபா சொல்றாங்க. உள்ள உள்ள பிளாட் ஏழாயிரம் ரூபா சொல்றாங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே தான் முன்ன இங்க இருந்து நம்ம கையாமத்தால தெரியும் அந்த பிளாக் இருக்கா, அதுதான் ஏழாயிரம் ரூபா.
ஆமா ஆமா.
அதுல இருந்து ஒரு நூத்தம்பது மீட்டர்ல நாங்க ஐயாயிரத்தி இரநூறுவா கொடுக்குறோம்.
அடேங்கப்பா.
அதாவது மார்க்கெட் வெளியில இருந்து நாங்க ரெண்டாயிரம் ரூபா கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஏரியால போற மார்க்கெட் ரேட்ல இருந்து ரெண்டாயிரம் ரூபா நம்ம கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
இங்க இடம் பார்க்கணும்னு மக்கள் யாராவது கண்டிப்பா வந்தாங்க அப்படின்னா என் சைட்டை மட்டும் ஆடு பார்த்துட்டு வர மாட்டாங்க. இங்க ஒரு நாலு
சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வருவாங்க.
கம்பல்சரி எங்கிட்ட தான் வந்து வாங்குவாங்க, மாற்றமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் ரேட்டு கம்மியா கொடுக்குறேன், சரிங்களா?
ஓகே. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம்.
தாராளமா விசாரிச்சுட்டு வந்து வாங்கிக்கலாம், தாராளமா ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதே மாதிரி எல்லாமே இருக்கு.
நீ ஒவ்வொரு இடமும் பார்க்கும்போது நிறைய ஆக்சுவலாக நம்ம அடுத்து நம்மளும் ஒரு மார்க்கெட்டரு, நம்ம ஒரு ப்ரொமோட்டர்னு வச்சுக்கலாம். அடுத்த கம்பெனி பற்றி குறை சொல்லக்கூடாது. அதனால தான் மார்க்கெட் ரேட் இல்லை, சைட்டை பற்றி நிறைய குறை சொல்லலாம். வேணாம், அது நம்மளுக்கு அது நல்ல தேவை கிடையாது.
தேவை கிடையாது.
ஏன்னா நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்க பர்ஃபெக்டாக இருக்கு.
ஓகே ஓகே பிரதர், இப்போ பார்க்குறவங்க நினைப்பாங்க, ஸோ பிரதர் வந்து இவ்வளோ இதுவாக சொல்றாரு, எனக்கு இந்த இடத்துல சொத்து வாங்கணும், கையில பணம் இல்லை, இப்போ இதை டவுன் பேமெண்ட்டை இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ண முடியுமா?
கண்டிப்பா ம் தாராளமாக பண்ணலாம். ஆக்சுவலாக அதுக்கான பேங்க்கும் நம்மகிட்ட இருக்கு.
ஓகே.
ஆக்சுவலாக என்கிட்ட வந்து இதில் நிறைய மூணு விதமான கஸ்டமர் வருவாங்க. ஒன்று வந்து என்கிட்ட வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நான் கேஷாகவே பண்ணிக்கிறேன்ட்டு வருவாங்க. எனக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் இல்லை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இல்லை நைன்ட்டி பர்சன்ட் லோனில் வருவாங்க. ரெண்டாவது கேட்டகரி அவங்க.
ம்.
மூணாவது கஸ்டமர் என்கிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் கையில் காசு இருக்கு, டவுன் பேமெண்ட் இல்லை, ரிஜிஸ்ட்ரேஷன் நான் எப்படியா ரெடி பண்ணிடலாம், டவுன் பேமெண்ட் இல்லைன்ற கஸ்டமருக்கும் நம்ம பேங்க் வச்சிருக்கோம்.
ஓகே.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்களால் லோன் பண்ணி கொடுக்க முடியும். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கணும், அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்கணும்,
எலிஜிபிலிட்டி இருந்தா இருக்கணும், இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் பண்ணி தர்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
தயாரா இருக்கும், அதுக்குண்டான பேங்க் இருக்கு.
வெறும் கையில, ஆமா, வெறும் கையில ஒரு ரெண்டரை லட்ச ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் காசு வச்சுட்டு வந்தீங்கன்னா தாராளமா உங்க இருந்து ஒரு பிளாட் வாங்கிக்கலாம்.
ஓகே,
உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கணும், சிபில்ல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ வந்துட்டு பேங்க் லோன் பத்தி பேசும்போது அப்ரூவ்டு இல்லாம நம்ம போக முடியாது, அப்ரூவ்டை கிளீன் பண்ணிக்கோ.
ஆமா, வந்து இது வந்து டைரக்டா சிஎம்டி அப்ரூவ், ரெரா அப்ரூவல் தான். அதனால இன்னைக்கு வந்து நம்ம நான் டிடிசிபி கிடையாது, சிஎம்டி லிமிட்ல இருக்கிறதுனால சிஎம்டி அப்ரூவ்.
ஓகே
இன்னைக்கு அப்ரூவல் இல்லாம விற்க முடியாது, சரிங்களா?
ஓகே ஓகே
அதனால சிஎம்டிஏ ரெரா அப்ரூவல்
ஓகே. பார்க்குறவங்க லீகல் வந்துட்டு நான் என் லாயர் வச்சு செக் பண்ணிக்கிறேன்.
தாராளமா ஒரு லாயர் கிடையாது, நூறு லாயர்கிட்ட வந்து செக் பண்ணலாம். நம்மளும் செக் பண்ணி முன்னாடி லீகல் ஒப்பீனியன் வச்சு தான் கொடுப்போம்.
ஓகே.
ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒரு டாக்குமெண்ட் கொடுப்போம்.
ம்.
லோன் போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட், பேங்குக்கு ஒரு டாக்குமெண்ட், ரெண்டு டாக்குமெண்ட் சொல்லிட்டு கொடுப்போம்.
Okay
ஸோ நம்ம பக்காவா பார்த்து வச்சிருக்கோம். உங்க திருப்திக்கு வாங்குற கஸ்டமர் தாராளமா பார்த்துக்கலாம்.
okay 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 okay.
எல்லா சப்போர்ட்டும் நம்ம பண்ணி கொடுப்போம் நம்ம, சரிங்களா?
இப்போ பா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து டில் டேட் வரைக்கும் நம்மளோட டாக்குமெண்ட் இருக்கு. அதே மாதிரி ஒரு நிறைய நிறைய கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா பவர் எடுத்து, அதாவது ப்ரொமோட்டரா இவங்க பவர் வாங்கி தாங்கப்பா பண்ணுவாங்க அப்படின்ற மைண்ட் தாட் நிறைய மக்களுக்கு இருக்கு.
அப்பா சூப்பர்.
நம்ம அப்படி கிடையாது. எல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம மண்ணிவாக்கத்துல பண்ணோம். ஸோ அதுவும் சேல் டீடு பண்ணி தான் பண்ணோம். அதான் எங்க பேர்ல கிரையமா வாங்கிட்டு தான் நாங்க லே அவுட்டே போடுவோம்.
ஓகே
இந்த சைட்டும் அதே மாதிரி தான் கிரையமா வாங்கிட்டு, அதாவது சேல் டீடு எங்க பேர்ல பண்ணிட்டு தான் நம்ம வந்து லே அவுட்டே போடுறோம். அதனால பவர்லாம் கிடையாது, சரிங்களா?
ஓகே. இப்போ பார்க்குறவங்க நீங்கள் வந்துட்டு ஒரு ரேட் சொல்றீங்க, ஸோ நேரில் வந்தோடனே கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்லுங்க.
ஆமா, இல்லை நம்ம ஆல்ரெடி நம்ம டேரெக்டாகவே நம்ம டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம்ல.
கம்மி பண்ணியிருக்கோம்
இல்லை பக்கத்துல நான் டென் டேஸ்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றேன் அந்த மாதிரி சொன்னோம்னா நம்ம ஏதாவது கன்சிடர் பண்ணலாம்.
கண்டிப்பா, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமா, கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே, பார்க்குறவங்க எப்படி உங்களை கான்டாக்ட் பண்றது?
இல்லை நம்மளுக்கு நம்ம நம்பர் கொடுக்க போறோம் ஸ்கிரீன்ல, அதை பார்த்து கால் பண்ணுங்க. நம்ம எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இல்லை நம்ம ரைட் பர்சன்ஸ் வந்து கால் பண்ணி உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க.
ஸ்டாஃப்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, வீடியோல ஒரு ரேட்டு, நேரில் போனா அந்த ரேட்டு, அந்த பேச்சு.
இந்த சைட்டுக்கு வந்து யார்கிட்ட கேட்டாலும், ஏன்னா நம்ம தான் பண்றோம். ஆக்சுவலாக யார்கிட்ட கேட்டாலும் அதை ரேட் தான் சொல்லுவாங்க, சரிங்களா?
சரி, ஓகே
அதெல்லாம் ரேட்ல டிஃபர் ஆகாது. ஆக்சுவலாக ஒன்னே ஒன்று நம்ம ஒன்று ஒரு மைண்ட்ல வச்சிருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினவங்க ஒருத்தவங்க ஒரு பிளாட்ல போர் போட்டிருக்காங்க.
ஓகே
ஸோ நம்ம தான் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், பேமெண்ட் கொடுத்துட்டாங்க.
ஓகே.
ஸோ அப்போ எங்களுக்கு தோணுது என்னன்னா, சரி இந்த சைட்ல ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஆட் போட்டிருக்கோம், நிறைய யூடியூப் சேனல் போட்டிருக்கோம். அங்கெல்லாம் இந்த ஆஃபர் சொன்னதில்லை. டேரக்டா அந்த ஐயாயிரத்தி இரநூறுவா ப்ரீ லான்ச்சிங் முன்னாடி ஐயாயிரத்தி இரநூ ஐயாயிரம் ரூபா டேரக்டா அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் மட்டும் தான் சொல்லியிருக்கோம். இப்போ உங்களுக்காக நான் உங்க சப்ஸ்கிரைபரா இருந்தால் உங்க பேரை சொல்லி வந்தா இந்த சேனலை பார்த்து வந்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்க வீடு கட்டினாங்கன்னா நான் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாவே ஒன் ஃபிஃப்டி ஃபீட் வந்து போர் போட்டு கொடுத்துறேன், போர்வெல் போட்டு கொடுத்துறேன்.
சும்மா வாய் வார்த்தையா இருக்கக்கூடாது.
வாகவே இல்லை, உங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட்ல அதை மென்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
ஓகேவா? நம்ம நீங்க வந்து இன்கேஸ் வந்து நம்ம ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது நம்ம அக்ரிமெண்ட் போடுவோம், அதுல இன்க்ளூடட் போர் அப்படின்னு மென்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஒன் ஃபிஃப்டி ஃபீட்டு நம்ம வந்து சும்மா சொல்ல மாட்டோம், இங்க தான் இருப்போம். நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு நூத்தம்பது அடி போர்வெல் போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே பிரதர், பாத்தீங்கன்னா இந்த சைட்டை பத்தி இன்ச்சு பை இன்ச்சு டீடைல்ஸ், ஒரு கனெக்டிவிட்டியா இருக்கட்டும், அம்யூனிட்டிஸா இருக்கட்டும், ஃபியூச்சர் அப்ரிசியேஷன்ஸா இருக்கட்டும், எல்லாமே இன்ச்சு பை இன்ச்சு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
இது பாக்குறவங்களுக்கு ஒரு தெளிவு வரணுங்கிறதுக்காக. ஏன்னா இதை சுத்தி ஒரு பத்து பதினஞ்சு சைட் இருக்கலாம்.
ஆமா,
ஆனா இந்த இடத்துல நீங்க எதுக்காக வந்து வாங்கணும், இதோட அத்தியாவசியம் என்ன அப்படிங்கிறத கட் அண்ட் ரைட்டா டீடைல்டா சொல்லிட்டீங்க. ஸோ ப்ரைசஸ் பெஸ்டா பண்ணி கொடுங்க.
இல்ல தாராளமா உங்க சப்ஸ்கிரைபர்னு சொல்லி வரட்டு. கண்டிப்பா நம்ம சொன்ன ரேட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஆஃப் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா ஏதாவது பண்ணி கொடுக்கலாம் கம்பல்சரி.
ஸோ இதுக்கு மேல என்ன கைஸ், ஒரு நல்ல ஒரு இடத்துல சொத்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சரிங்களா?
ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.